vedhagamam கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன் 40வது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 59வது வசனம். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். இந்த வசனத்தினுடைய பின்புலம் என்னவென்று நமக்கு நன்கு தெரியும். இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அப்போஸ்தலர் காலங்களில் முதலாவது இரத்த சாட்சியாக மரித்த ஒரு சீஷன் தான் இந்த ஸ்தேவான். குறிப்பாக ஸ்தேவான் தன்னுடைய பிரசங்கத்தை முடித்த போது அதை பொறுத்து கொள்ள மனமில்லாமல் ஆசாரியர்களும் அங்கிருக்கிற யூதர்களும் அவனை கல்லெறிந்து கொல்லுகிறது தான் இந்த கடைசி வசனம் போதிக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் தன்னுடைய மரண தருவாயில் ஒரு பெரிய ஜெபத்தை செய்கிறான், என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று. இப்படிப்பட்ட இந்த ஜெபம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் செய்ய முடியுமா என்கிற பெரிய கேள்வி நமக்குள்ள எழும்புகிறது. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற 40வது கல், கடைசி கல், அர்ப்பணிக்கப்பட்ட கல், the stone of dedication. எப்படி அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மனிதனாக ஸ்தேவான் வாழ்ந்தார் என்பதை நாம் இந்த நாளில் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆங்கிலத்தில் என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்பதை ரிசீவ் my spirit அல்லது இன்னொரு டிரான்ஸ்லேஷன் அழகாக குறிப்பிடுகிறது, ப்ளீஸ் welcome me, என்னை ஏற்றுக்கொள்ளும் அல்லது என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும், என்னை வரவேற்றுக் கொள்ளும், அது பதத்தை அதை குறிப்பிடுகிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளின் கடைசி சமயத்தில், கடைசி நேரத்தில் சொல்ல முடியும் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்திருக்கிறான். இது யாரிடத்தில் சொல்லுகிறான் அப்படின்னு சொன்னா, அங்க அட்ரஸ் டு the கர்த்தராகிய இயேசு, லார்ட் jesus christ என்று மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. ஒன் who give, அவர் யார் நம்ம கிட்ட கொடுத்தாரோ அவர்கிட்டயே திரும்ப கொடுப்பது ஒரு மிக முக்கியமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை குறிக்கிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும், கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையை நீங்கள் திரும்ப கொடுக்கும் போது எப்படிப்பட்ட அந்த கணக்கு திரும்ப ஒப்புவிக்கும் போது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒப்புவிக்கிறீர்கள்? ஒருவேளை இன்றைக்கு என் முடிவு இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு நான் மரித்து போவேன் என்று சொன்னால், நான் கணக்கு ஒப்புவிப்பதற்கு சரியான குவாலிட்டியோட தகுதியோட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதுதான் மிக முக்கியமான கேள்வி. ஸ்தேவான் என்பதற்கு, ஸ்டீஃபன் என்பதற்கு கிரவுன் அல்லது ஹானர் அப்படின்னு, கிரீடம் என்கிற ஒரு பெயர். கடைசியா அவன் சாகும்போது எப்படிப்பட்ட மாட்டையர், அதாவது இரத்த சாட்சியாய் கொடூரமான மரணம் அது. எப்படி கிரவுன் லைஃப் அப்படின்னு சொல்றீங்க? ரொம்ப குறைந்த வயது, அவன் ஒரு வாலிபன் என்று சொல்லி வேத அறிஞர்கள் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை 80-100 வயசு வாழ வேண்டிய ஒரு மனிதன் சின்ன வயசுல சாவது எப்படி கிரவுன் லைஃப் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். அவனுடைய வாழ்வில் மிக முக்கியமான பல காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை தேவனுக்காக வாழ்ந்தான் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஸ்பிரிட் அப்படின்ற சொல்ல வேர்டுக்கு என்ன அர்த்தம்? பிரீத் அல்லது அலைவ், நம்முடைய வாழ்க்கை என்று அர்த்தம். என் ஆவி என்று சொன்ன என் லைஃபையே நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்றேன். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. Welcome அல்லது ரிசீவ் அப்படின்பதற்கு என்ன அர்த்தம்னா ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் என்று மூல பாஷையில் ஒரு பெரிய அர்த்தத்தை குறிக்கிறாங்க. ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ், இந்த ஏற்றுக்கொள்ளும் இல்லது என்னை வரவேற்றுக் கொள்ளும் அப்படின்னு சொல்லும்போது அவன் எப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸை செய்திருக்கிறான், அவனுடைய உள் வாழ்நாட்களில் எப்படிப்பட்ட பிராக்டிஸை அனுதினமும் அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத இந்த முந்தைய அதிகாரமும் இந்த அதிகாரமும் தெளிவாக காண்பித்து கொடுக்கிறது. அவனுடைய வாழ்வில் எப்படிப்பட்ட ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் இருந்திருக்கு என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையோடு அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். முதலாவது காரியம் முந்தைய அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, full of faith and power. அதாவது விசுவாசத்திலும் வல்லமையிலும் நிறைந்தவனாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. ஒரு மனிதனுக்கு விசுவாசம் எந்த நிலை என்று சொல்லி நாம் ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக நாம் பார்த்தோம். அதாவது விசுவாசத்தினுடைய நிலை என்ன, குறைந்த அளவா இல்லது முதிரான அளவா, எப்படிப்பட்ட விசுவாச நிலைப்பாடில் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ஸ்தேவான் ஃபுல் ஆஃப் ஃபெய்த், விசுவாசத்திலே தழும்பி தழும்பி நிறைவான விசுவாசம், அவன் வல்லமை உள்ளவனாய் தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தினவனாய் இருந்தான்னு சொல்லி. பேசிக் ரொம்ப முக்கியம் கிறிஸ்தவ வாழ்க்கையில, ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பேசிக் தான். அந்த விசுவாசத்தினுடைய அளவுகோல் எப்படி இருக்கிறது யோசித்து பார்க்க வேண்டும். இதுதான் ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் மிக முக்கியமான அடையாளம். இரண்டாவது காரியம், did great wonders and miracle. தேவனுடைய ஊழியத்தையும் அழைப்பையும் பெற்ற இந்த ஸ்தேவான் தன்னுடைய ஊழிய வாழ்க்கையில வண்டர்ஸ் அண்ட் மிராக்கிள், அற்புதங்களை, அதிசயங்களை, ஆச்சரியங்களை அவனுடைய வாழ்விலிருந்து கர்த்தர் செய்து முடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மளும் ஊழியம் செய்கிறோம், நம்மளும் கர்த்தருக்காக ஏதாவது செய்து கொண்டிருக்கிறோம். What is a fruitful, எப்படிப்பட்ட அவுட்புட் இருக்கு? அவுட்புட் இல்லாம இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த கடைசி நேரத்தில் நீங்கள் போய் சொல்ல முடியும், அது என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி. ஏன்னா கொடுத்த ஊழியத்தை அற்புதமாய் ஆச்சரியமாய் நிறைவேற்றவில்லையே. ஆனால் இந்த ஸ்தேவான் சொல்ல முடியும், did great wonders and miracle. அவன் தேவனுக்காக வல்லமையான அற்புதங்களை அடையாளங்களை செய்தான். அவனுடைய ஊழியமும் அவனுடைய அழைப்பு அவன் நிறைவேற்றி இருக்கிறான். அவனால் அதை சொல்ல முடிந்தது. மூன்றாவது காரியம், nobody resist the wisdom and spirit. யாருமே எதிர்த்து அவன் அவ்வளவு காரியத்தை பேசுகிறான். பகிரங்கமாய் கர்த்தருடைய வசனத்தை பேசும்போது அவ்வளவு உத்தமமாய் உண்மையாய் நிற்கும் போது ஒருத்தரும் எதிர்பேச முடியலன்னு சொல்லி வசனம் சொல்லுது. அநேகர் நம்மளை எதிர்க்கிறார்கள், அநேகர் நம்மளை காயப்படுத்துறாங்க, அநேகர் நம்மளை தடுக்கிறாங்க. ஆனா யாருமே உங்க மேல கை வைக்க முடியாது. தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய ஆவியானவர் உங்களை கொண்டு செய்யும் போது. அப்படி எதிர்ப்புகள் மத்தியிலே எதிர்க்கிறார்களா? முதலாவது எதிர்க்கிற விதமான ஊழியங்கள் நமக்குள்ள இருக்கிறதா? நீங்க ஃப்ரூட்ஃபுல்லா இருப்பீங்கன்னா தேவனுடைய காரியத்தை நீங்க ஒழுங்கா செய்யும் போது தேவ மனிதர்களை எதிர்ப்பதற்கு அதிகமான நபர்கள் எழும்புவாங்க. இது ஒரு மிக முக்கியமான அடையாளம். உங்களை எதிர்க்கிறவர்கள் எழும்பும் போது உங்களுடைய ஊழியம் வல்லமையாக பயன்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நான்காவது காரியம், his face as a face of angel. அப்படின்னா அவனுடைய முகம் தேவ தூத முகம் போல பிரகாசித்தது என்று சொல்லி பார்க்கும்போது, ஒரு முகம் பிரகாசிப்பதற்கு மிக முக்கியமான ரெண்டு அடையாளம். ஒன்று, தேவனுடைய பிரசன்னம் நிறைவாக இருந்தால் முகம் பிரகாசிக்கும். இன்னொன்று பரிசுத்தம், பியூரிட்டி. உள்ள பாவம் இருந்துச்சுன்னா முகம் கருப்பாயிடுங்க, உள்ள அசுத்தம் இருந்துச்சுன்னா முகம் சுருங்கி போயிடும், உள்ள கேவலமான காரியங்கள் இருந்துச்சுன்னா நம்ம மூஞ்சி சொங்கி போயிடும். ஸோ உள்ள பரிசுத்தமாய் உத்தமமாய் உண்மையா இருப்பீங்கன்னா தேவ சமூகத்துல மோசே அன்னைக்கு தேவனுடைய முகம் பிரகாசித்தது போல இன்றைக்கு இந்த ஸ்தேவானுடைய முகமும் பிரகாசித்தது என்று சொல்லி பார்க்கும்போது தேவன் நம்முடைய பியூரிட்டியும் நம்முடைய பிரசன்ஸையும் பார்க்கிறார். எவ்வளவு தூரம் நம்ம பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தேவனுடைய சமூகத்தில் எவ்வளவு தூரம் காத்திருக்கிறோம். இதை ஸ்தேவான் செய்தான், அதனால் அவன் சொல்ல முடியும் என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி. ஐந்தாவது காரியம், deep rooted in the word of God. அப்படின்னா சோக்கிங் என்று சொல்லுகிறார்கள். ஊறி போயிருக்கிறான் வசனத்துல பாருங்க. அவனுடைய அந்த ஃபுல் இது இந்த 7வது அதிகாரம் வாசிக்கும் போது தொடக்கத்திலிருந்து ஃபுல் ஹிஸ்டரி அப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் ஓல் ஹிஸ்டரியை ஒரு அரை மணி நேரத்துல வேகமா சொல்லி முடிக்கிறான். அத்தனை ஆசாரியர்கள் வேதபாரகர்களும் ஆச்சரியப்படுகிற விதமாக அவனுடைய ஃபுல் இதையும் இருக்கு. அப்படிப்பட்ட வேதத்தில் ஊறி இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு வேதம் அவ்வளவு பிடிக்கும், அவ்வளவு படித்திருக்கிறான். அதனால் தான் அவ்வளவு தைரியமாய் சொல்ல முடியும். டீப் ரூட்டட், உங்களுடைய வேர் வேதாகமத்தில் உள்ளே ஆழமாக இருக்கிறதா யோசித்து பாருங்கள். ஆறாவது காரியம், the full of Holy Ghost அப்படின்னு சொல்லி, ஃபுல் ஆஃப் ஃபெய்த்னு சொல்லி ஃபர்ஸ்ட்ல பார்த்தோம். ஆறாவதுல பார்த்தீங்கன்னா full of Holy Ghost. Usage ரொம்ப முக்கியம். பரிசுத்த ஆவியானவர் இப்படி கணுக்கால் அளவு முழங்கால் அளவு சில பேர் அதை பத்தி பேசுறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்முடைய ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனை அந்த ஒரே பேட்டால சிங்கிள் ரன் அடிக்க முடியும், 2 ரன் அடிக்க முடியும், 4 ரன் அடிக்க முடியும், 6 அடிக்க முடியும். பட் அவனுடைய வேகம் என்ன, அவனுடைய யூசேஜ் என்ன, அவன் எப்படி அதை பயன்படுத்துகிறான், அதை பொறுத்து தான். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்பது நிச்சயம் என்று சொன்னால் அவரை எப்படி பயன்படுத்துகிறீர்கள், அதுல ஃபுல்னஸ் இருக்கா, அதுல நிறைவு இருக்கா என்பதை யோசிக்க வேண்டும். இந்த ஸ்தேவானுடைய வாழ்வில் நாம் பார்க்கும் பொழுது அவன் ஃபுல் ஆஃப் ஹோலி கோஸ்ட்ல இருந்திருக்கான். கடைசியாக ரிஃப்ளெக்டிங் the Christ quality. கடைசியாக மரிக்கும் போது இவர்களுடைய பாவத்தை நீங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஒரு மன்னிப்பு, இயேசு கிறிஸ்து எப்படி சிலுவையில இந்த ஜனங்கள் அறியாம செய்யறாங்கன்னு சொல்லி ஒரு மன்னிப்பு ஜெபத்தை செய்தாரோ அதே குவாலிட்டியை, அதே இயேசுவை பிரதிபலிக்கிற ஒரு தன்மையை இந்த ஸ்தேவானுக்குள்ள இருந்துச்சு. அதனால்தான் அவன் கிரைஸ்ட் குவாலிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணவனா இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட குவாலிட்டி, கிரைஸ்ட் ரிஃப்ளெக்டிங் குவாலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட இந்த 7 காரியமும் ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்ல ஸ்தேவான் இருந்துச்சு. இதனால் தான் கடைசியாக அவன் மரிக்கும் போது 55வது வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து எழுந்து நின்று பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்க வேண்டியவர், ராஜாங்கமாய் உட்கார்ந்திருக்கிற ஒரு நபர். எந்த ராஜாவும் ஒரு மனிதன் வரும்போது எந்திரிக்க மாட்டான், ஏன்னா அவன் தான் ராஜா. சோ அப்படிப்பட்ட ராஜாதி ராஜா ஒரு மனிதனுக்காக எழுந்து நின்றார் என்று சொன்னால் அது ஸ்தேவானுக்கு மாத்திரம்தான். ஏன் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸோட கடைசி தன் வாழ்வில் ஆண்டவருக்காக மரணத்தை ஒப்பு கொடுத்து என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்கிற இந்த உன்னதமான ஜெபத்தை செய்ய முடியும் என்று சொன்னால் இவன் தான் அர்ப்பணிக்கப்பட்ட கல், இவன் தான் டெடிகேஷன் கல். அது மாத்திரமல்ல, பரலோகம் திறக்கிறதை பார்க்க முடிகிறது. பரலோகம் அவனுக்காக திறந்து அத்தனை காரியங்களையும் செய்கிறது, அவனை வரவேற்கிறது. அந்த அவன் கேட்ட அந்த ஜெபத்திற்கு ஒரு பெரிய வரவேற்பை இயேசு கிறிஸ்து எழுந்து நின்று வரவேற்கிறார். அது மாத்திரமல்ல, பரலோகம் திறந்து நின்று அத்தனை பேரும் கைவிரித்து அவனை வரவேற்கிறார்கள். ஸ்டீஃபன் லைஃப்ல இந்த ஃபுல்ஃபில்மெண்ட் இருந்துச்சு. அதனால் தான் இந்த என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்கிற ஜெபம் கேட்கப்பட்டது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய ஸ்பிரிட்டை தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிற ஒரு நாள் வரும்போது எப்படிப்பட்டதா இருக்கிறது, நீங்க எப்படிப்பட்ட ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸை செய்து கொண்டிருக்கீங்க? அவனை போல ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லும்போது தேவன் ஏற்றுக்கொள்வாரா? இந்த கேள்வியோட இந்த கடைசி கல்லை நான் முடிக்கிறேன். அர்ப்பணியுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.